வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணாத ஒரு புது ரெசிபி குழந்தைங்களுக்கு இந்த வின்டர் சீசனில் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா வார்மாக இருக்கும். சளி இருமல் காய்ச்சல் வராது. சளி இருமல் காய்ச்சல் இருக்கிற குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர்னு எப்போ வேணாலும் கொடுக்கலாம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான winter season weight gaining baby food செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து கோதுமை, முழு கோதுமை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். மார்னிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ஊறி வந்துட்டுருக்கு. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதை தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. பெரியவங்களுக்கு செய்யும்போது ஒன்றுக்கு ரெண்டாக அரைப்போம், ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த கோதுமையை வந்து நம்ம ஒரு குக்கரில் வந்து சேர்த்துக்கலாம். இதை இந்த மாதிரி குக்கரில் சேர்த்துட்டு இப்போ இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கொஞ்சமாக சீரகம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, நல்லா டைஜஸ்டும் ஆகும். இந்த ஃபுட்டுக்கு வந்து நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். இப்போ இது கூட ஒரு நாலஞ்சு மிளகு சேர்த்துக்கிறேன். முழு மிளகு சேர்க்கும்போது அதில் காரமே வராது, நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த வின்டர் சீசனுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் மல்லி இலைகளும் சேர்த்துட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்கும். இப்போ நம்ம ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நாலு விசிலுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்துட்டுருக்கு. குழந்தைங்களுக்கு கோதுமை மாவில் கஞ்சி செய்கிறத விட இந்த மாதிரி முழு கோதுமை யூஸ் பண்ணி செய்யும்போது அதில் எக்ஸ்ட்ரா நியூட்ரிஷனும் கிடைக்கும். அதே மாதிரி நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும். இந்த வின்டர் சீசனுக்கு தகுந்த மாதிரியான ஃபுட்டாகவும் இருக்கும். இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு மிளகையெல்லாம் தூக்கி போட்டுட்டு குழந்தைக்கு ஊட்டி விட வேண்டியது தான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.